நீதிமொழிகள் இருபத்தேழு ஒன்று. இது எந்த வசனம்னா போட்டிருந்தேன் நான் போட்டிருந்த வசனத்தில் அதில் அந்த வசனத்தோட அர்த்தம் என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க. நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பதை அறியாயே. எப்படியா நாளைக்கு என்ன நடக்க போகுது, அடுத்த நாள் என்ன நடக்க போகுது, அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு நீ ஏன் முடிவு பண்ணாத. அப்படி நடந்தணும். நாளைக்கு இன்னைக்கு இது பண்ணி நாளைக்கு அது பண்ணி நாளானைக்கு அது பண்ணிடுவோம், நீயே ஒரு முடிவு எடுக்காத. எல்லா காரியத்தையும் ஆண்டவர் கையில் நீ ஒப்பிடு. உன் வழிகளை அவருக்கு ஒப்படைச்சா அவர் உன் வழிகளை செம்மப்படுத்துவார். உங்கள் வழிகளில் நீங்கள் அவரை நினச்சிக்கிட்டீங்கன்னா அவர் உங்கள் வழியை செம்மப்படுத்துவார். அதை விட்டுட்டு நான் நாளைக்கு இதை செய்கிறேன், நான் நான் நான்கிற ஒரு வார்த்தை மேலோங்கி இருக்கக்கூடாது. எனக்கு ஆண்டவர் உதவி செய்வார்னு ஒரு வார்த்தை தான் மேலோங்கி இருக்கணுமே தவிர நான்கிற ஒரு ஆணவம் நான்கிற ஒரு வார்த்தை மேலோங்கி இருக்கக்கூடாது. ஆண்டவர் என் பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைப்பார். ஆண்டவர் என் வாழ்க்கையில எனக்கு நாளைக்கு இதை செய்யணுமோ இதை செய்யணுமோ அதுக்கு ஆண்டவர் கிருபை தருவார், ஆண்டவர் பலனை தருவார், ஆண்டவர் எனக்கு துணையாக நிற்பார்னு ஆண்டவரை முன்னிறுத்தணுமே தவிர நாளைக்கு நான் இதை செஞ்சிடுவேன், நாளானைக்கு நான் அதை செஞ்சிடுவேன், நீங்களே இப்படி உங்களுக்கே ஒரு பிளானை போடாதீங்க. உங்கள் வழிகளை அவர்கிட்ட ஒப்படைங்க, அவர் உங்கள் வழிகளை செம்மப்படுத்துவார். இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குல்ல, உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. அண்டர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.